இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையா மக்களவை சபாநாயகர் தேர்வு செய்யறதுக்கான தேர்தல் நடக்க இருக்கு. வரலாற்றையே முதல் முறையா நான் தேர்தல் நடக்குது அப்படின்னா இது நாள் வரைக்கும் எப்படி தேர்வு செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, மரபு அடிப்படையில இந்த சபாநாயகர் அப்படிங்கிறவங்கள பொதுவா ரெண்டு கட்சிகளும், அதாவது ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி, ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிற ஒரு பழக்கம் தான் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கு. ஆனா இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில சபாநாயகர் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது அதுல சில சிக்கல்கள் இருக்கு. அந்த சிக்கல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சு அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வெளியானதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம், பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வந்து கோயிலேஷன் கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்றாங்க. அதாவது பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல, அவங்க அவங்களோட கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட தான் இந்த கவர்மெண்ட் அவங்க ஃபார்ம் பண்றாங்க. கூட்டணி கட்சிகளோட ஆதரவு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு பாஜகவுக்கு தேவை அப்படிங்கிற இந்த சூழ்நிலை ஏற்பட்டதுல இருந்தே பாஜகவுக்கு ஒரு சில நெருக்கடிகள் வர ஆரம்பிச்சது. அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஸ்பீக்கர் போஸ்ட் டிமாண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசப்பட்டது. அதே மாதிரி பீகாரை சேர்ந்த நிதிஷ்குமார் அவர்களும் ஸ்பீக்கர் போஸ்ட்காக வந்து கேட்பாரு, ஸோ அப்பதான் அவங்களோட ஆதரவு வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபட்டது. அதெல்லாம் வந்து சரி பண்ணி பாஜக இன்னைக்கு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் தலைமையிலான எதிர்கட்சிகள் எல்லாருமே இன்னும் வந்து வலுவாவே வந்து அவங்களோட குரலை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் மக்களவை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த பதினெட்டாவது மக்களவை வந்து கூடி அதுக்கான மெம்பர்ஸ் எல்லாமே, அதாவது மாநிலங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிஸ் எல்லாருமே வந்து பதவி பிரமாணம் எடுத்துட்டு இருக்கிறது நேத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நேத்து ஒரு சில எம்பிஸ்லாம் வந்து பதவி பிரமாணம் எடுத்தாங்க. அதுல மிச்சம் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து பதவி பிரமாணம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பதவி பிரமாணம் முடிஞ்சு இன்னைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா நாளைக்கு, அதாவது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மக்களவை சபாநாயகர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தலும் அறிவிச்சிருக்காங்க. அந்த தேர்தல்ல போட்டியிடுறதுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இன்னைக்கு தான் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கும் போது பாஜக தரப்புல இருந்து ஓம் பிர்லா, அதாவது பதினேழாவது மக்களவை தேர்தலையும் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா அவர்களையே மறுபடியும் கண்டெஸ்ட் பண்றதுக்காக பாஜக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பாஜகவை சேர்ந்த அந்த ஓம் பிர்லா அவர்களை வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு மனதா தேர்ந்தெடுத்து சபாநாயகர் ஆக்கணும் அப்படின்னா எதிர்கட்சிகளும் வந்து ஒத்துழைக்கணும். அப்படி எதிர்கட்சிகள் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பா மக்களவை துணை தலைவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து எதிர்கட்சிகளோட தொடர்பு கொண்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு மனதா ஓம் பிர்லா அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆனா இதுல இன்னொரு மரபும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மக்களவை துணை சபாநாயகரை வந்து எப்பவுமே எதிர்கட்சிகளுக்கு ஒதுக்குறது தான் ஒரு மரபா இருந்துட்டு இருக்கு. இது எந்த ஒரு சட்டமும் கிடையாது, இது நம்மளோட அரசியலமைப்பு சட்டத்திலையும் கிடையாது. ஆனா இப்படி ஒரு எதிர்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக அடிப்படையில இவ்வளவு காலமா மரபு ரீதியா இருந்துட்டு இருக்கு. சோ அதன் அடிப்படையில காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் கிட்ட நீங்க துணை சபாநாயகர் பொறுப்பை வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஆனா அந்த கோரிக்கையை பத்தி எந்த ஒரு முடிவுமே வந்து ராஜ்நாத் சிங் அவர்களோட தரப்புல இருந்து சொல்லப்படலை. அவங்க அதை பத்தி நம்ம ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலை கட் பண்ணிட்டதா சொல்லப்படுது. இதுல அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு, எதனால இந்த துணை சபாநாயகர் பொறுப்பை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பொறுப்பும் கிடையாது. சபாநாயகர் அவையில இல்லாத நேரத்துல அதெல்லாம் பாத்துக்கிறதுக்காக ஒரு கமிட்டியும் இருக்கு. ஸோ அந்த கமிட்டி செயல்படுவாங்க. இருந்தாலும் அந்த சேர் எம்டியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பொறுப்புக்கு இந்த துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு ரோல் இருக்கும். ஸோ அவ்வளோ முக்கியம் இல்லாத ஒரு பதவி தானே, அதை கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, அவங்களோட கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சிகள் இந்த துணை சபாநாயகர் பொறுப்பை டிமாண்ட் பண்றாங்க. அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு அது கொடுத்தாதான் கவர்மெண்ட்டை தக்க வச்சுக்க முடியும். ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எதிர்கட்சிகளுக்கு மரபு ரீதியா ஒதுக்குற அந்த பதவியை இப்போ இருக்கிற இந்த என்டிஏ கவர்மெண்டால ஒதுக்க முடியல. இதுவும் ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. ஆனா காங்கிரஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் மரபு ரீதியா நம்ம ஒரு மனதாதான் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறோம், நாங்களும் அந்த மரபை வந்து ஃபாலோ பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கோம். ஆனா நீங்க அதே மரபை ஃபாலோ பண்ணி அந்த துணை சபாநாயகர் ப பொறுப்பை நீங்க எதிர்கட்சிகளுக்கு ஒதுக்கணும், இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்க ஒரு மனதா தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒத்துப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் ஒரு வகையில ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை தான். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ பாஜகவோட கூட்டணியில இல்லாத எதிர்கட்சியா இருந்த அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை அவர்கள் தான் மக்களவை துணை சபாநாயகரா இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல பாஜக தனி பெரும்பான்மையோட மாபெரும் வெற்றி பெற்று அவங்க அந்த ஆட்சியை அமைச்சாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல துணை சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு பதவியை வந்து ஃபில் பண்ணாம வச்சிருந்தாங்க. துணை சபாநாயகர்னு யாருமே இல்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைஞ்ச பதினேழாவது மக்களவையில துணை சபாநாயகர் அப்படிங்கிற அந்த ஒரு போஸ்டிங்கே எம்டியா தான் இருந்தது, யாருமே ஃபில் பண்ணல. இந்த சூழ்நிலையில இப்போ நமக்கு பதினெட்டாவது மக்களவையில எதிர்கட்சிகள் அதிகப்படியான அளவுல இருக்காங்க. ஒரு இருநூத்தி தொண்ணூறு சீட் கிட்ட என்டிஏ அலையன்ஸ் வந்து சேர்ந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா எதிர்கட்சிகளும் ஒரு இருநூத்தி முப்பத்தஞ்சு சீட்ஸ் கிட்ட இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாங்களும் ஈக்குவல் மெஜாரிட்டி இருக்கோம், எங்களோட ரெப்ரசன்டேஷனும் வேணும் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. இந்த பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும் போது இது நாள் வரைக்கும் மரபு அடிப்படையில ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த சபாநாயகர் பதவி அப்படிங்கிறது பிஜேபி தரப்புல இருந்து துணை சபாநாயகர் பொறுப்பை காங்கிரஸ்க்கு, அதாவது எதிர்கட்சிகளுக்கு ஒதுக்காத காரணத்தினால காங்கிரஸ் இந்த சபாநாயகர் தேர்தலை போட்டியிடுறதா அறிவிச்சிருக்காங்க. சோ முதல் முறையா இந்தியாவோட வரலாற்றிலே இந்த சபாநாயகர் தேர்வுக்கான ஒரு தேர்தல் நடக்க போகுது. யாரு கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பிஜேபி தரப்புல இருந்து ஆல்ரெடி வந்து ஸ்பீக்கரா இருக்கிற om birla அவர்கள் கண்டெஸ்ட் பண்றாங்க. காங்கிரஸ் தரப்புல இருந்து யாரை வந்து அவங்க முன்மொழிகிறாங்க அப்படின்னா கேரளா மக்களவை தொகுதியை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை வந்து முன்னிறுத்துறாங்க. இந்த சுரேஷ் அவர்கள் ஆல்ரெடி எட்டு முறை வந்து எம்பியா இருந்திருக்காரு. ஸோ மூத்த ஒரு எம்பி அப்படிங்கிற முறையிலையும் அவரை முன்மொழிகிறதா சொல்றாங்க. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இங்க ஸ்டார்ட் ஆனது இல்ல.
தற்காலிக சபாநாயகரை வந்து தேர்வு செய்யும் போதே இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தற்காலிக சபாநாயகர் அப்படிங்கிறது இந்த பதினேழாவது மக்களவை வந்து கலைஞ்சதுக்கு அப்புறமா புதுசா பதினெட்டாவது மக்களவை உறுப்பினர்கள்லாம் பதவி ஏற்கிற அந்த காலகட்டம், அந்த இடைப்பட்ட ரெண்டு மூணு நாட்களுக்கு மட்டுமே இருக்கிற ஒரு ப்ரோடம் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்பீக்கர் பொதுவாகவே மக்களவையில யாரு வந்து அதிக காலமா எம்பியா இருந்திருக்காங்களோ அந்த ஒரு நபருக்கு அந்த ஒரு ப்ரையாரிட்டி அடிப்படையில தான் அந்த ப்ரோடம் ஸ்பீக்கர் வந்து நியமிப்பாங்க. ஆனா எட்டு முறை எம்பியா இருந்த சுரேஷ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்காம ஏழு முறை மட்டுமே எம்பியா இருந்த மஹபத் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கியிருந்தாங்க. ஸோ இதுக்கு காங்கிரஸ் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காகவே சுரேஷ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் இந்த மக்களவை துணை சபாநாயகர் பொறுப்பு வந்து கொடுக்கணும், அது நீங்க எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை காங்கிரஸ் தரப்புல இருந்து வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையும் என்டிஏ அலைன்ஸ்ல இருக்கிறவங்க வந்து சரியா வந்து ஹேண்டில் பண்ணாததுனால இப்போ காங்கிரஸ் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கதா சொல்றாங்க. அதே மாதிரி திரு ராஜ்நாத் சிங் அவர்களை காங்கிரஸ் சார்பில் இருந்து காங்கிரஸோட பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்களும் டிஎம்கேவோட நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்களும் சந்திச்சு இது தொடர்பா பேசினதாகவும் அந்த பேச்சுவார்த்தையில வந்து எந்த ஒரு பலனுமே எட்டப்படல, துணை சபாநாயகர் பதவியை வந்து எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு என்டிஏ தரப்புல இருந்து தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு உறுதியான தகவல் வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அவங்க திரு சுரேஷ் அவர்களை தங்களோட கேண்டிடேட்டை வந்து அறிவிக்கவும் செஞ்சுட்டாங்க. ஸோ நாளைக்கு, அதாவது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவோட நாடாளுமன்றத்துல இது வரைக்கும் இல்லாத ஒரு தேர்தல் நடக்க போகுது. ஸோ பொதுவாகவே இந்த சபாநாயகர் அப்படிங்கிறவர் என்னதான் ஆளும் கட்சியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர் சபாநாயகரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவர் எந்த ஒரு கட்சி சார்பும் இல்லாத ஒரு நபரா தான் பார்க்கப்படுவாரு. ஸோ அவரு எந்த கட்சி சார்பும் இல்லாம அந்த அவைக்கு ஒரு பொதுவான ஒரு நபரா தான் இருப்பாரு. அவை அவர் வந்து பதவி ஏற்கும் போதும் கூட ஆளும் கட்சியை சேர்ந்தவங்களும் எதிர்கட்சியை சேர்ந்த தலைவரும் ஒன்னா சேர்ந்துதான் அவருக்கு வந்து அவரோட இருக்கையில அமர வைப்பாங்க. ஸோ அப்படி ஒரு எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு நபரா தான் சபாநாயகர் அப்படிங்கிறவரை பார்க்கப்படுறாரு. அதனாலதான் அந்த சபாநாயகரை ஒரு எந்த ஒரு தேர்தலும் இல்லாம போட்டியும் இல்லாம ஒரு மனதா எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மரபும் இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில காங்கிரஸோட கோரிக்கையை வந்து என்டிஏ அலைன்ஸ் வந்து நிராகரிக்கிறதுனால இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. இதுல om birla அவர்களும் சுரேஷ் அவர்களும் நாளைக்கு கண்டெஸ்ட் பண்றாங்க. ஆனா ஆப்வியஸா பெரும்பான்மை யாருக்கு கிடைக்கும்னா om birla அவர்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி இருக்கு. ஸோ அவங்களோட என்டிஏ அலைன்ஸோட இருக்கிற எல்லாருமே வந்து om birla அவர்களுக்கு தான் வந்து வாக்களிப்பாங்க. ஸோ வின் பண்ண போறது என்னமோ om birla அவர்கள் தான். ஆனாலும் தங்களோட உரிமையை விட்டு கொடுத்துடக்கூடாது, தாங்களும் ஒரு நோட்டபிள் அமௌண்ட் ஆஃப் பீப்புள் இருக்கிறோம், நாங்களும் நாடாளுமன்றத்தோட ஒரு வாய்ஸ் தான் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்றதுக்காக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் இப்படி ஒரு மூவ் எடுத்திருக்காங்க. ஸோ நாளைக்கு இந்த லோக்சபாவோட ஸ்பீக்கருக்கான எலெக்ஷன் நடக்க போகுது. அதுல எப்படியும் om birla அவர்கள் தான் வெற்றி பெற போறாரு. ஆனாலும் காங்கிரஸ் இந்த மாதிரி முதல் நாள்ல இருந்தே, இந்த பதினெட்டாவது நாடாளுமன்றம் கூடின முதல் நாள்ல இருந்தே தங்களோட வாய்ஸை வந்து ரொம்ப அக்ரஸிவா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த ஸ்பீக்கர் எலெக்ஷன் முடிஞ்சு தொடர்ந்து காங்கிரஸ் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. இந்த நீட் இஷ்யூவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ரயில் ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய நடந்தது, சமீபத்துல கூட வெஸ்ட் பெங்கால்ல நடந்தது. இந்த மாதிரியான விஷயங்களை அட்ரஸ் பண்ணி இன்னும் அக்ரஸிவா காங்கிரஸ் வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.